நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி ஹார்ட் பிளட்டை மட்டும் சர்க்குலேட் பண்றது இல்ல. இருதயம் அப்படின்ற வார்த்தைக்கு இரு உதயம் அப்படின்னு பேரு. அதாவது நன்மை நன்னீர் மையம்னு பேரு, தீமை அப்படின்னா தீ மையம்னு பேரு. இந்த ரெண்டு விஷயத்தையும் பிரிச்சு கொடுக்கக்கூடிய one of the wonderful apparatus இந்த இருதயம். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜின்கள் கூட்டத்தில் ஒருவன், அதாவது ஷைத்தான்களில் ஒருவன் உங்களோடு நியமனம் செய்யப்படாமல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லா உங்களோடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு ரசூல்லா சொல்றாங்க, ஆம் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லாஹ் அவனுக்கு எதிராக எனக்கு உதவி செய்து விட்டான், ஷைத்தான் எனக்கு பணிந்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துவா செஞ்சு காமிக்கிறாங்க, யா முகல்லிபல் குலூப், உள்ளத்தை புரட்டுகின்ற இறைவா, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய சிந்தனையின் பக்கம் நிறுத்தி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி நிறைய துவா செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்போ இருதயம் அப்படின்றது நன்மை தீமையை ஏவக்கூடியது. அப்போ நம்ம தீமையை தடுத்து எப்பொழுதும் நன்மையின் பக்கம் சார்ந்திருப்போம் இன்ஷா அல்லாஹ்.